மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு கும்பராசி நண்பர்களுக்கான சிறப்பு பதிவு. சிறப்பு பதிவுன்னு சொல்கிறத விட அந்த சனி திசை நடந்துட்டு இருக்கிற இந்த காலத்தில் மிக முக்கியமான பதிவுன்னு கூட சொல்லலாம். நண்பர்களே, ஆன்மீகம் அறிவியல் ரெண்டையும் கலக்காமல் அல்லது ரெண்டையும் துணைக்கி வச்சுக்காம செய்கிற மருத்துவம் பெரிய அளவில் வெற்றி அடையாது. அப்படி பார்க்கும்போது கும்பராசி நண்பர்களுக்கான குணநலன் என்ன, அவங்களுக்கு எந்த மாதிரியான நோய் தாக்கங்கள் ஏற்படும், அவங்க அதை சரி பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கணும், அவங்க எடுத்துக்கக்கூடாத உணவுகள் என்ன அல்லது பழக்க வழக்கங்கள் என்ன, இதையெல்லாம் தாண்டி அவங்க வாழ்வில் வெற்றி அடைய அவங்க செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம் என்ன அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நண்பர்களே, இந்த நேரத்தில் கும்பராசி நண்பர்கள் இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே நேரத்தில் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கீங்கன்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செஞ்சு ஒரு ஆதரவு கொடுத்து இந்த பதிவை கண்டினியூ பண்ணுங்கள். நண்பர்களே, வாங்க இன்றைய பதிவை பார்ப்போம். கும்பராசியோட குணம் அப்படின்னு முதல்ல நாம் பார்த்துருவோம். கும்பம் காற்று ராசின்னு சொல்லலாம், அதிக கனிவு மிக்க ராசின்னு சொல்லலாம், அதிகமாக வெக்கப்படக்கூடிய ராசின்னு சொல்லலாம். அதீத தன்னம்பிக்கை கொண்டவர் இந்த கும்பராசி. மனசுக்குள்ளே ஆயிரம் கோபம் இருந்தாலும் வெளிக்காட்டாமல் மற்றவங்களை எந்த அளவுக்கு மரியாதையாக நடத்த முடியுமோ அந்த அளவுக்கு மரியாதையாக நடத்தக்கூடிய ராசின்னு பார்த்தா கும்பராசி. தனக்குன்னு சொல்லி ஒரு தனியான ஒரு வழி பாதை உருவாக்கிடுவாங்க. இந்த ரஜினிகாந்த் சொல்கிற மாதிரி என் வழி தனி வழி அப்படிங்கிற மாதிரி நல்ல வழியை செலக்ட் பண்ணி தனி வழியை உருவாக்கி அதில் பயணிக்கக்கூடிய நபர்னு பார்த்தா அவங்க கும்பராசி நண்பர்களாக தான் இருப்பாங்க. பிறந்த மதத்தின் மேலே சாஸ்திர சம்பிரதாயங்களை ரொம்பவுமே மதித்து நடக்கக்கூடிய நபர் கும்பராசி. சமத்துவமாக பழகுவாங்க. அதாவது எந்த ஜாதி மதம் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்லி பார்க்க மாட்டார். சமத்துவமாக பழகக்கூடிய ராசின்னு பார்த்தா அது கும்பம்னு சொல்லலாம். அதோட உடன் பிறந்தவர்களுக்கு போகத்தான் எனக்கு அப்படிங்கிற மாதிரி நடந்துக்குவார். அதாவது சகோதர சகோதரிகளை உயிருக்கு சமமாக நினைக்கக்கூடிய ராசின்னு பார்த்தா அது கும்பராசி தான். உதவின்னு சொல்லி யார் கேட்டாலும் சரி, எந்த நேரத்தில் கேட்டாலும் சரி, முன்னாடி நிற்கக்கூடிய ஆட்களில் கும்பராசி நண்பர்கள் முன்னாடி நிற்பாங்க. எல்லாரும் உதவுவாங்க. முதல் ஆளாக நிற்கிறது இந்த கும்பந்தான். அதோட சமுதாய அக்கறை, ஆதரவற்றோருக்கு இரக்கம் காட்டுபவர் அப்படின்னு பார்த்தா கும்பந்தான். எல்லா மதத்துலேயுமே குடும்ப உறுப்பினர் போல நண்பர்கள் இருப்பாங்க இவங்களுக்கு மட்டுமே. இவங்க வாழ்கிற ஊரில் இந்த ராசி நண்பர்கள் எடுத்துக்காட்டாக இருப்பாங்க. அதே நேரத்தில் இவங்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகளை உருவாக்கிக்குவாங்க. ஏன்னு கேட்டால் உண்மையை வந்து உறக்க பேசுவாங்க, உண்மையாக நடந்துக்குவாங்க. அப்படி நடந்துக்கிற மூலமாக குடும்பத்தில் நட்புக்குள்ளே சின்ன சின்ன சண்டை உங்களுக்கு வந்துட்டு போயிட்டே இருக்கும். கும்பராசி நண்பர்கள் எந்த அளவுக்கு புத்திசாலியோ அந்த அளவுக்கு திடீர் முன் கோபக்காரர்கள் அப்படிங்கிறதான் அவங்களுடைய குணநலன்கள். நண்பர்களே, நீங்கள் இந்த மாதிரி தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கமெண்டில் எஸ் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற நண்பர்களும் இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது சரி அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இது பொது கருத்து, ஆனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அது ஒத்து போகும். இன்னும் துல்லியமாக உங்களுக்கு தெரிய வேணும் அப்படின்னா சுய ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கிற அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து செக் பண்ணிக்கலாம். தலைகீழாக நின்னாலும் தலைவிதியை மாற்ற முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஆனாலும் அந்த நிலையை வந்து தவிர்க்க முடியும். எப்படின்னா, ஒரு பிரச்சனை வந்ததுக்கப்புறம் அதுக்கு ஒரு முயற்சி, அதுக்கான அதற்கான தீர்வை தேடுறதை விட அதை வந்து வராமல் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது புத்திசாலித்தனம்னு சொல்லலாம். ஒரு நோய் வந்ததுக்கப்புறம் அதை கண்டு பயந்து தவிக்கிறத விட அதை முன்கூட்டியே நாம் தெரிஞ்சிட்டா அந்த நோய் வர வாய்ப்பு பாதி குறையும், ஏன் வரவே வராமல் கூட போகலாம். அப்படி பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான நலக்குறைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். நண்பர்களே, இப்போது சனி திசை நடக்கிற காலம், ஒரு சின்ன காலில் முள்ளேறினா கூட அதை கண்டு நம்ம பெருசாக பயந்துக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துனா கூட அதுக்கு உண்டான ஒரு தாக்கத்தை வந்து மனசளவில் ஏற்படுத்தக்கூடிய காலத்தில் நாம் இருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு எந்த மாதிரியான நலக்குறை, அதாவது நோய்கள் அப்படின்னு பார்த்தா, கும்பராசினுடைய அதிபதி சனி பகவான் அப்படிங்கிறனால இந்த ராசியில் பிறந்தவங்க நரம்பு சம்பந்தமான நோய் அல்லது நரம்பு தளர்ச்சி வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த ராசி நண்பர்களுக்கு மூல நோய் வரும். உடல் எடை அதிகமாக போகிறதுக்கும் பல் சிதைவு, அதாவது பல் சிதைவு வரும், பல் சொத்தப்பல் வரும், பல் ஈறுகளில் வலி வரும், சுவாச கோளாறு சம்பந்தமான நோய்கள் வந்து போகும். அது மூச்சு விட சிரமம் இருக்கலாம், அல்லது ஆஸ்துமா வீசிங் மாதிரி இருக்கலாம். குளிர்ந்த தண்ணி குடித்தா கூட உங்களுக்கு சளி பிடிச்சிக்கக்கூடிய வாய்ப்பாக கூட இருக்கலாம். இந்த மாதிரியான தொந்தரவுகள் உங்களுக்கு வந்து போகும். இதில் அதிகமாக ரத்த அழுத்தம் நோய்கள் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து எந்த அளவுக்கு புத்திசாலியோ அந்த அளவுக்கு நீங்கள் கோவப்படுவீங்க அப்படிங்கிறனால தேவையில்லாத சுமைகளை தூக்கி தோளில் போட்டுக்குவீங்க. அதனால் உங்களுக்கு வந்து டென்ஷன் ஆகிவீங்க, தூக்கம் சரியாக வராது. அதனால் உங்களுக்கு ரத்த அழுத்தம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதே நேரத்தில் அதிகமாக டென்ஷன் ஆனாவே அல்சர் உருவாகும். அதனால் அந்த அல்சரும் வயிற்று வலி சம்பந்தமான பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து வந்து போகும். இது வந்து பேசிக்காக இது இவ்வளவுதான் இந்த மாதிரி வரும். அடிப்படையில் இந்த மாதிரியான நலக்குறைகள் இருக்கும். அதை தாண்டி சில பேர்த்துக்கு வந்து பெரிய வியாதிகள் இருக்கலாம், பொதுவாகவே சர்க்கரை நோய் இந்த மாதிரி இருக்கலாம். ஸோ அது வந்து வாழ்வியல் காரணமாக வரக்கூடிய நோய்கள் சொல்லலை. அடிப்படையில் இந்த ராசிக்கு இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கமெண்டில் ஆமான்னு பதிவிடுங்க. இதை சரி பண்ணுறதுக்கு அல்லது இந்த மாதிரியான நோய் தாக்கங்கள் உங்களுக்கு வரவே கூடாது அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படின்னா, எப்பவுமே நீங்கள் சூடான உணவுகளை நீங்கள் எடுங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு சூடாக சாப்பிட்றது பிடிக்கும். அந்த சூடான சாப்பாட்டிலே பார்த்தீங்கன்னா துவர்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி, கசப்பு சுவை அதிகமாக இருக்கிற மாதிரி சாப்பாட்டை நீங்கள் அதிகமாக விரும்பி உண்ணுவீங்க. சரிங்களா? கும்பராசினுடைய உடம்புல சோடியம் குளோரைடு அப்படிங்கிற ஒரு சத்து வந்து இயற்கையாகவே இருக்கிறதுனால நீங்கள் எந்த உணவுகளை சரிவிகிதமாக எடுத்துக்கணும்னு சொன்னால் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். மீனில் இறால் மீன் இருக்கு இல்லைங்களா, அந்த வகை உணவுகளை எடுத்துக்கங்க. கீரை எடுத்துக்கங்க. மீன் வந்து அதிகமாக சாப்பிடுங்க. தினமும் வந்து மூணு வால்நட்டு, மூணே மூணு வால்நட்டு வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. கடல் மீன்களை வந்து அதிகமாக நீங்கள் சாப்பிடுங்க. அடுத்ததாக பேரிக்காய் சாப்பிடுங்க, எலுமிச்சை சாப்பிடுங்க, ஆரஞ்சு பழம் சாப்பிடுங்க, ஆப்பிள் சாப்பிடுங்க, சிவப்பு முள்ளங்கி குழம்புல ஆட் பண்ணிக்கங்க, சிவப்பு சோளம் சார்ந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கங்க, பன்னீர் திராட்சை எடுத்துக்கங்க. இந்த உணவுகளை எல்லாம் வந்துட்டு ஒரே நாள் இதெல்லாம் எடுத்துக்கணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லை. வாரம் முழுசோ அல்லது வந்து மாதம் முழுசோ சரிவிகிதமாக மாதம் முழுசும் இதை வந்து தவிர்க்காமல் நீங்கள் எடுத்துக்கங்க. கண்டிப்பாக எடுத்துக்க வேண்டிய உணவுகள் அப்படின்னு இருந்தாலுமே எடுக்கக்கூடாத உணவுகள், சாப்பிடக்கூடாத உணவுகள்னு கண்டிப்பாக சிலது இருக்கும் இல்லையா? அதில் நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தா குளிர்ச்சி சம்பந்தமான உணவுகள் உங்களுக்கு ஆகாது. அதே போல் மாமிசத்தில் வந்து குளிர்ச்சியான இறைச்சி உள்ள மாமிசம்னு இருக்கும் இல்லையா, அந்த வகையான மாமிசங்களை வந்து நீங்கள் சாப்பிட வேணாம். புகையிலை மற்றும் புகையிலை சம்பந்தமான பழக்க வழக்கங்கள் கண்டிப்பாக ஆகவே ஆகாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மது பழக்கம் சுத்தவே ஆகாது. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு மது குடிக்கும் பழக்கம் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஆபத்தில் கொண்டு போய் விட்டுருங்கனால அது ஆகாது. இது நம்ம என்ன நோய் வரும், நம்ம என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தாச்சு. கும்பராசியில் பிறந்தவங்க செல்வமிக்க வாழ்க்கையை வாழணும். அதே நேரத்தில் அனைத்திலும் சிறப்பான முன்னேற்றம் பெற்று வாழ வேணும் அப்படின்னு சொன்னால் இப்போ நான் சொல்கிற பரிகாரத்தையும் வழிபாட்டையும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அது என்னென்னு பார்த்தா சனிக்கிழமை நாளில் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை தோஷங்களையும் நீக்கும். அதே நேரத்தில் சனிக்கிழமை சனியின் அம்சம் கொண்ட திருப்பதி வெங்கடாஜலபதி சுவாமியை வந்து சனிக்கிழமை நாள்களில் போய் வழிபட்டு வரலாம். அல்லது அதே அவதாரத்தில் ஏதாவது அருகில் உங்களுக்கு திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பக்கத்துலேயே கூட அந்த வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வர மூலமாக செல்வ செழிப்பு வந்து அதிகமாக இருக்கும், செல்வ நிலை உயரும். கும்பராசியினர் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவர் வழிபாடு செஞ்சுட்டு வரணும். அது எப்போ செய்யணும்னா தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு சாயந்தர நேரம் செய்யணும். நாலு மணி அஞ்சு மணிக்கு மேலே தான் வந்து அந்த வழிபாடை நீங்கள் செய்யணும். இதில் முக்கியமாக பொய் பேசுகிறத கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கணும். அதாவது யாரையும் பாதிக்காத மாதிரி தான் பொய் பேசுவீங்க, ஆனால் அதை கூட நீங்கள் தவிர்த்துக்குங்க. ஏன்னா சனி பகவான் வந்து நீதி தேவன் அப்படிங்கிறனால பொய் பேசுகிறத நீங்கள் தவிர்த்தாவே உங்களுக்கு வந்து ஐம்பது பர்சன்ட் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இன்னொன்று, குலதெய்வம் கோயில் வழிபாடுங்கிறது கண்டிப்பாக நீங்கள் இருக்கணும். வாரம் ஒரு முறையோ மாதம் ஒரு முறையோ அல்லது வந்து பௌர்ணமி நாட்களில் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக இருக்கணும். அந்த குலதெய்வ வழிபாட்டின் போது என்ன செய்யணும்னா குலதெய்வம் கோயில் முன்னாடி இருக்கிற ஆதரவற்றோர் அல்லது குலதெய்வம் கோயிலினுடைய அருகில் இருக்கக்கூடிய ஏழை எளிய ஆதரவற்றோருக்கு உணவு தானம், அதோடு சேர்த்து உடை தானம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது குலதெய்வ அருள் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்வில் மிகப்பெரிய அளவில் வெற்றியும் கிடைக்கும். நண்பர்களே, இது நீங்கள் என்னதான் தொழில் நல்லா இருக்குது, இப்போ வசதிகள் நல்லா இருக்கும் அப்படின்னாலுமே நீங்கள் செய்கிற தொழில் ப்ளஸ் உங்கள் மன அமைதி நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு நோயிலிருந்து விடுதலை, தொழிலில் முன்னேற்றம் இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பெருக முடியும். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல், அதோடு சேர்த்து ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஆமாம் அப்படின்னா கமெண்டில் எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மற்ற கும்பராசி நண்பர்களுக்கு இந்த பதிவை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்கன்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்க. அப்படியே பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கங்க. பதிவு நிச்சயமாக பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். லைக் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு நல்ல வழிகாட்டுதல் பதிவோட உங்களை நான் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.